ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. ஆஷா சத்தமாக, டச்சப் பண்ணுற பையன் அவன் எங்கே போனான்? இந்த பக்கம் ஆளை காணோம், முகத்தை கொஞ்சம் சரி பண்ணி விடணும், வர சொல்லுங்க என்று சொல்ல அந்த சிறுவன் வேகமாக ஓடி வந்தான். இருந்தால் பதினேழு வயது இருக்குமா? அவனை பார்த்தபடியே, என்னடா கரெக்டாக பக்கத்தில் இருந்து வேலை செய்ய மாட்டியா? ஒவ்வொரு தடவையும் நான் உன்னை கூப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். சாரிக்கா, இங்கே வேற ஒரு பிரச்சனை, அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா என்ன பிரச்சனை, என்ன சொல்லு பார்க்கலாம் என்று சொல்ல, வந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா சொல்கிற, புரியல. எங்கள் ஏரியாவில் சத்யான்னு சொல்லி ஒரு அண்ணா இருக்கிறாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல. ஆமாம் சொல்லியிருக்கிற, இப்போ என்ன பிரச்சனை? இங்கே வேலை செய்கிறதுக்கு தானே உன்னை விட்டு இருக்கிறாங்க, நீ என்னை கவனிக்கிறதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் செய்கிற போல இருக்குது. இல்லைக்கா, இது கொஞ்சம் பெரிய பிரச்சனைக்கா, அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா பெரிய பிரச்சனை, சொன்னால் தானே தெரியும். அக்கா, ஒரு பொண்ணை காணோம். எங்கள் அண்ணா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு, அந்த பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கிற, கதை நல்லா இருக்குது, யார் அந்த பொண்ணு, என்ன விஷயம் தெளிவாக சொல்லு என்று சொல்ல சுருக்கமாக சொன்னான். எங்கள் ஏரியாவுக்கே அவள் தான்க்கா டான்னு தெரியுமா, பேர் சத்யா. ஆனால் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி எஸ்கேப் ஆகிடுச்சு. ஃபோட்டோ கூட எனக்கு அனுப்பி வச்சுருக்குறாங்க. எங்கள் குப்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் அந்த பொண்ணோட ஃபோட்டோ போய்கிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலும் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோ பார்த்தா இது வரைக்கும் நான் பார்த்த மாதிரி தெரியல, அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று சொல்ல, எங்கே ஃபோட்டோ காட்டு என்று கேட்டிருந்தாள். ஃபோட்டோவை பார்த்த உடனே புரிந்துவிட்டது அது அனுதான் என்று. இவளை தெரியுமே. ஏன்கா உங்களுக்கு தெரியுமா? சும்மா சும்மா அக்கா சொல்லாதடா, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல, மேடம்னு சொல்லு. ஓகே ஓகே மேடம்னே சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்குறீங்களா? அந்த பொண்ணு பேர் அனுதானே? இந்த பொண்ணை ஷூட்டிங் அப்போது அந்த எஸ்டேட்டில் பார்த்துருக்குறேனே. அக்கா வேறு யாராவதா இருக்கும். இந்த பொண்ணுக்கு இங்கே சென்னையை தவிர வேறு யாரையும் தெரியாது, ஃப்ரெண்டு கூட பெருசாக கிடையாது. நீங்கள் வேறு யாரையும் பார்த்துட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். டேய் எனக்கு தெரியாதா? ரெண்டு நாள் இருந்திருக்கிறேன். ஏன்னா இந்த பொண்ணை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, இவளால் நிறைய பிரச்சனை வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நீயும் ஃபோட்டோ காட்டுற. சரி, இந்த பொண்ணை பற்றி வேறு என்ன தகவல் வேணும்? இதை யார்கிட்ட சொல்லணும்? எங்கள் அண்ணா கிட்ட தான் சொல்லணும். உங்கள் அண்ணாவை நான் பார்க்கலாமா? எப்போ பார்க்கலான்னு சொல்லு, நானே நேரடியாக பார்த்து சொல்கிறேன். அப்படியா? அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் வேணும்னா அண்ணா கிட்ட டைம் கேட்டு சொல்கிறேன். என்னடா டைம் கேட்டு தான் அவரை பார்க்கணுமா? அந்த அளவுக்கு பெரிய ஆளா? பெரிய டான்னா சும்மாவா? அவரை பார்க்க எல்லாருமே பயந்து மிரண்டு போயிடுவாங்க தெரியுமா? ஆமாண்டா, மிரண்டதால தான் அந்த பொண்ணு அசால்ட்டாக தப்பிச்சா போல இருக்கு. போடா, எந்த காலத்தில் இருக்கிற நீ? உங்களுக்கு தெரியாது எங்கள் அண்ணாவை பற்றி. எங்கள் அண்ணா எப்படிப்பட்டவர் தெரியுமா? நிறைய நம்பினார், அந்த பொண்ணு ஈஸியாக தப்பிச்சு ஓடிட்டா. சரி சரி, இன்னைக்கு மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணு, நான் பார்த்து பேசுகிறேன் என்றவள் யோசிக்க ஆரம்பித்தாள். சொன்னது போலவே அன்று மாலை சத்யாவை ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சந்தித்தாள். இருவரும் உணவு அருந்தியபடி பேச ஆரம்பித்தனர். நீ சொல்கிற பொண்ணு இந்த பொண்ணா பாருங்க என்று ஏற்கனவே எடுத்திருந்த ஃபோட்டோவை நீட்டாக பார்த்தவனுக்கோ அதிர்ச்சியில் உறைந்தான். ஆமாம், இவ தான், இவளை தான் நான் தேடிட்டு இருக்கிறேன்.
இவ தான் என்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட்டா. கரெக்டு, ஆனால் இந்த பொண்ணு அங்கே தான் இருக்கிறா, அந்த எஸ்டேட்டில். அப்புறமா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிற எஸ்டேட்டில் வேலை செய்கிறதா சொன்னான். அந்த தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறா. போய் நான் நம்ப மாட்டேன், கல்யாணமாக வாய்ப்பே இல்லை. ஆனால் தாலி போட்டிருந்தாலே நெத்தி வகட்டில் கூட போட்டு வச்சுருந்தா. நல்லா பாருங்க என்று நீட்ட ஃபோட்டோவை யோசனையோடு பார்த்தான். அது எப்படி இருந்தாலும் அவள் எனக்கு வேணும். இப்போது போனால் அவளை பார்க்கலாமா? எஸ்டேட் போனால் தாராளமாக பார்க்கலாம் என்று சொன்னவள், எனக்கு அவளை பிடிக்கல, என்ன காரணம்னு சொல்ல விருப்பம் இல்லை. அவள் அங்கே இருந்து போனால் எனக்கு சந்தோஷம்தான் என்றபடி நகரப்போனவளை நிறுத்தியவன் இந்தா என்று ஒரு பெட்டியை கொண்டு வந்து நீட்டினான். என்ன இது என்று கேட்க, இதில் பத்து லட்சம் இருக்குது, யார் தகவல் கொண்டு வந்தாலும் இந்த பணத்தை கொடுக்கறதா நினச்சி எடுத்து வச்சேன். நீ தகவல் கொடுத்துருக்குற, இது நீ வச்சுக்கோ. நல்லா இருக்கே, இது கூட நல்லா தான் இருக்குது, இதையே பிஸ்னஸாக செய்யலாம் போல இருக்கே என்றவள், சரி வேற யாராவது காணாமல் போனால் யோசிக்காமல் எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பி வைங்க என்றபடியே பணத்தை வாங்கி கொண்டு நகர்ந்தாள் ஆஷா. மனதிற்கு மனதிற்குள் ஒரு குரல் ஒலித்தது. அவ என்ன அந்த அளவுக்கு பெரிய ஆளா? பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து அவளை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு? இவன் பைத்தியக்காரன் தான் என நினைத்தவள், உன்னை நினச்சா கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பைத்தியம் கூட எல்லாம் தொடர்ந்து இருக்க முடியாது. ஏதோ எனக்கு இன்றைக்கு லாபம், நல்ல நரி முகத்தில் முழிச்சது போல இருக்கு என்றபடியே நகர்ந்திருந்தால் அன்றே புறப்பட்டிருந்தான் சத்யா. நேராக சென்றது இவள் தங்கியிருந்த எஸ்டேட்டிற்கு. இவளை பற்றி விசாரிக்க அங்கே யாருமே எந்த தகவலும் கொடுக்கவில்லை. ஏன் இவனை கேட்டை தாண்டி எஸ்டேட்டிற்குள் செல்லவே அனுமதிக்கவில்லை. வெளியால் இங்கு இங்கே உள்ள வரக்கூடாது, இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் தொடர்ந்து இருக்கிறோம், புதுசாக யாரையும் உள்ளே விட மாட்டோம் தெளிவாக வாட்ச்மேன் சொல்ல சற்று நேரம் யோசித்தவன் ஃபோட்டோவை எடுத்து காட்டினான். இந்த பொண்ணை நீ பார்த்துருக்கிறியா என்று கேட்ட, இது எங்க முதலாளி அம்மா என்று வாட்ச்மேன் சொல்லவும், நான் உங்கள் முதலாளி அம்மாவை பார்க்க தான் வந்திருக்கேன், அவங்களுக்கு வேண்டியவன், தாராளமாக கேட்டுட்டு சொல்லு என்று சொல்ல, இருங்க என்றவன் ஃபோனில் அழைத்தது தாத்தாவிற்கு தான். நம்ம முதலாளி அம்மாவை கேட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, என்ன செய்யட்டும் என்று கேட்க, அனு இங்கே இல்லை, கௌதம் கூட வெளியூர் போயிருக்கிறா, வர பத்து நாள் ஆகும்னு சொல்லு என்று ஃபோனை வைத்திருந்தார். முதலாளி அம்மா இப்போதைக்கு இங்கே இல்லை, முதலாளி கூட வெளியூர் போயிருக்கிறாங்க, சாரி நான் தான் சரியாக கவனிக்கல போல இருக்கு என்று சொல்ல, என்ன சொல்கிற, நீ வாட்ச்மேன் தானே, உனக்கு தெரியாதா வெளியே போனா என்று கேட்க, பகலில் மட்டும்தான் இங்கே இருப்பேன், ராத்திரிக்கு வேற வாட்ச்மேன் வருவார், அதனால் அவர் வெளியே போனது எனக்கு தெரியல. இப்போ முதலாளி அம்மா இங்கே இல்லை, அவங்க வந்த பிறகு வந்து பாருங்க. வேற யார் இங்கே இருக்கிறாங்க? பெரிய முதலாளி இங்கே இருக்கிறாரு, ஆனால் அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வெளியாட்களை பார்க்கறது இல்லை, கொஞ்ச நாள் அப்புறமா வந்து பார்க்குறேன் என்று சொல்லி நகர்ந்திருந்தான். அதே நேரம் கௌதம் பிடிவாதமாக இவளை அழைத்து கொண்டு தேன்மலைக்கு சென்றிருந்தான். இப்போ நான் அங்கே வந்து என்ன செய்யறது, எதுக்காக என்ன அழைச்சிட்டு போறீங்க என்று கேட்க, என்னன்னு இப்படி கேட்டுட்ட, இப்போ தான் ஷூட்டிங் முடிஞ்சிருக்குது, இடத்த எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்க்க வேணாமா?
அதற்காக தான் உன்னை கூப்பிட்டுட்டு போகிறேன். பேச்சு துணைக்கு நீ வந்தால் நல்லா இருக்கும்ல என்று அழைத்து கொண்டு சென்றிருந்தான். அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. நேராக அழைத்து சென்றது இவர்கள் தங்கியிருந்த அறைக்கு தான். கதவை திறக்க சுற்றிலும் பார்த்தவள், இங்கே யாரும் தங்களை போல இருக்கே, ஷூட்டிங் அப்புறம் எங்கே தான் நடந்தது என்று கேட்க, ஷூட்டிங் நடத்த இந்த பக்கமெல்லாம் வரவே இல்லை, இங்கே யாரும் தங்கவும் இல்லை, அது எனக்கு நல்லா தெரியும். தோட்டத்தில் தான் ஷூட்டிங் நடந்தது, அங்கே வேலையாள் தங்கியிருந்தாங்க இல்லையா, அங்கே தான் அவங்க தங்கி இருப்பாங்க. அப்புறமா எதுக்காக என்னை இப்போ அழைச்சிட்டு வந்தீங்க? உனக்கு என்ன பிரச்சனை இப்போது? என்னை நம்பி வரமாட்டியா? நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கெட்டவனெல்லாம் கிடையாது, உனக்கு தெரியும். அப்புறம் என்ன தனியாக அவங்க கூட வர்றதான்னு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. இதை பாரு, இந்த எஸ்டேட்டுக்கு மட்டுமல்ல மொத்த பேருக்குமே தெரியும் நீ நானும் கணவன் மனைவின்னு. அப்போ நான் எங்கே போனாலும் நீ வரத்தானே செய்யணும். இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கூடவே நீங்கள் போட்ட அக்ரிமெண்ட் அதை ஞாபகம் இருக்குதா? அந்த அக்ரிமெண்ட்டெல்லாம் இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறியா என்ன? ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்லை, அந்த அக்ரிமெண்ட் மறந்துட்டா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க. அது எப்படி மறக்க முடியும்? நடந்த எதையுமே மறக்க முடியாது. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு, அதை நான் கிளியர் பண்ணலாமா? என்ன சந்தேகம் கேளுங்க. இல்லை, ஒரு வேளை உனக்கு உன்னை எனக்கு பிடிச்சு போய் உன்னை வெளியில் விட மனசு இல்லாமல் என் கூடவே வச்சுக்க ஆசைப்பட்டா அது எப்படி நடக்கும்? அதெல்லாம் நடக்காது. அதை ஏன் நீ சொல்கிற? ஒரு வேளை என்ன மாதிரி உனக்கு தோண ஆரம்பிச்சதுன்னா? எதுக்கு இப்படி சம்மந்தம் இல்லாமல் உளறிக்கிட்டு இருக்கிறீங்க? இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. எப்பவும் மிரட்டுவீங்கள்ல, நீ இப்போது எனக்கு கீழே வேலை செய்கிறவ, அது போலவே இருங்க. அந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு சிரிப்பு தான் வருது. உண்மையிலேயே அவன் பேசுவது அர்த்தம் அவளுக்கு துளி கூட புரியவில்லை. அதுதான் நிஜமும் கூட. ஏனென்றால் எப்போதுமே அவள் யோசித்தது கூட கிடையாது. இவள் அவனை விரும்புவது இவளுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமே தவிர எப்போதுமே அவனிடம் சொல்ல நினைத்தது கிடையாது. இப்போதும் அவன் சொன்னதுமே விளையாட்டு போலத்தான் இவளுக்கு தோன்றியது. எப்போ பாரு எதையாவது சொல்லி விளையாட வேண்டியது. பிறகு தனியாக நம்ம தான் கிடந்து அதையும் இதையும் யோசித்து திண்டாடிக்கிட்டு இருக்கணும். சார் ஹாயாக இங்கேருந்து கிளம்பி போயிடுவார். சென்னையில் பிஸ்னஸ் இருக்குது, அங்கே எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இங்கே தனியாக கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியது நான் மட்டும்தான். சொன்னபடியே சமையலறையை பார்த்துவிட்டு வேகமாக வர சரியாக கௌதமின் மேல் மோதி இருந்தாள். எதையோ எடுப்பதற்காக பக்கத்து அறையிலிருந்து வெளியே வந்தவன் கடைசி நேரத்தில் தவிர்க்க முடியாமல் மோதி கீழே விழாமல் இருக்க அவளை அணைத்து பிடித்து தன்னருகே நிறுத்தி கொண்டான். முதலில் ஒன்றுமே புரியவில்லை இவளுக்கு. மனம் திக் திக் என்று அடித்துக்கொள்ள சில நொடிகள் தாண்டிய பிறகு நிற்கும் நிலை புரிந்தது. என்ன கௌதம், தெரியாம மோதிட்ட, விட வேண்டியது தானே, இப்படியே பிடிச்சு வச்சுக்கிற ஐடியாவா என்று கேட்க, எனக்கு ஆசைதான், ஆனால் நீ தான் விடமாட்டியே என்று சொன்னபடியே அவளை விட்டவன், இப்போ எதுக்காக பதறிக்கிட்டு அங்கே இருந்து இங்கே வர? ஃப்ரிட்ஜில் எதுவுமே இல்லை, அதை சொல்லத்தான் வந்தேன். ஹலோ, இங்கே நீயும் நானும் தங்குறதுக்காகத்தான் வந்தோம். கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு சாயங்காலமாக திரும்பி போகணும், அதுதான் ஐடியா. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேச போகிறீங்க? சொல்கிறேன். எல்லாத்துக்கும் அவசரப்பட்டா எப்படி? என்ன அவசரப்பட்டாங்க? என்ன பேசணும் சொல்லுங்க. என்ன இப்போவே நம்ம கீழே கிளம்பணுமா? இதை பாரு, தாத்தா தான் என்னை இங்கே அனுப்பி வச்சாங்க. வழக்கமாக சன்ரைஸ் பார்க்குற இடத்துக்கு போகலாமா?
இந்த மொட்டை வெயில்லையா? அந்த இடத்துல பெருசாக வெயிலெல்லாம் தெரியாது. வர்றியா இல்லையா? சரி சரி, வரலன்னா விடவா போகிறீங்க? கூடவே நடக்க. கொஞ்சம் முன்னாடி உன்னை தூக்கி பிடிச்சேன்ல, அது போல் கடைசி வரைக்கும் தாங்கி பிடிக்க ஆசைப்பட்றேன். நீ என்ன நினைக்கிற? ப்ளீஸ் விளையாடாதீங்க. நீங்கள் எப்போ என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. சீரியஸாக கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குது. என் கூடவே கடைசி வரைக்கும் இருப்பியான்னு கேட்க ஆசைப்பட்றேன். என்ன திடீர்னு? நேற்று வரைக்கும் வேற எதுவோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு வருஷம் கழிச்சு நீ இங்கே இருந்து கிளம்பி போயிடணும், தாத்தாவோட காலம் வரைக்கும் தான் அதிகபட்சம் இருப்ப, இதுதானே நீங்கள் சொன்னீங்க? ஆமாம் சொன்னேன். ஆனால் அது அப்போது. இப்போ என்னமோ உன்னை ரொம்ப பிடிக்குது. உன் கூடவே இருக்கணும் போல தோணுது. உங்ககிட்ட பேசணும் போல தோணுது. இது ரொம்ப தப்பு. நீங்கள் இது இது மாதிரியெல்லாம் பேசாதீங்க. ஏன் என்ன தப்பு? நான் எந்த தப்பும் செய்யலையே. உங்களுக்கு ஆல்ரெடி கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கிறா. அவள் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப ஆசையாக இருக்கிறா. யார் ஆசைவை சொல்கிறியா? ஆனால் எனக்கு இப்போ அவன் மேலே ஆசையே இல்லையே. இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட சரியில்லை. பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? இந்த பொண்ணு இங்கே வந்து அவனை மயக்கிட்டான்னு சொல்ல மாட்டாங்களா? சொல்ல மாட்டாங்களே. என்ன சொல்கிறீங்க? உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்குதா? அப்படி இருக்கும்போது எப்படி நீ மயக்கிறதா ஆகும்? இந்த சூழ்நிலையில் நான் ஆஷாவை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் தான் பிரச்சனையாகும். அந்த பொண்ணு நடிக்க வந்தால் நம்ம முதலாளியை கைக்குள்ளே போட்டுக்கிட்டா இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பேர் வேண்டாமே. கௌதம், நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். அனு, நல்லா யோசிச்சு பார்த்தேன். எனக்கு உன்னை போல் ஒரு பொண்ணு தான் வேணும்னு தோணுது. ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா? பிடிக்காமல் இருக்க காரணம் நிறைய இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட நாலு மாதம் தாண்டிடுச்சு. இந்த நாலு மாதம் நிறையவே யோசிக்க டைம் எடுத்துக்கிட்டேன். என் தாத்தாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கல இருந்து பார்க்கும்போது எனக்குமே பிடிக்குது. என்ன சொல்கிற? கௌதம், என்னால் எதையுமே யோசிக்க முடியல. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஓகே, தாராளமாக டைம் எடுத்துக்கோ. நான் உன்னை ஒன்றும் அவசரப்படுத்த மாட்டேன். இப்போ கீழே இறங்கி வா என்று மெல்ல இறக்கி முன்பு ஒரு முறை சூரிய உதயம் பார்க்க அமர்ந்த இடத்தில் அமர்ந்தான். அருகே இவளும் அமர்ந்து கொள்ள நட்ட நடு நாயகமாக யோசிக்காமல் தரையில் படுத்து கொண்டாள். அவனையே பார்த்தபடி அமர்ந்திருக்க, நீ என்ன இப்படி பார்க்குற? இந்த இடத்துக்கு எப்போ வந்தாலும் என்னை அறியாமல் மனசு அமைதியாக ஆகிடும். உனக்கு தெரியுமா, இன்னைக்கு உன்னை அழைச்சிட்டு போக சொன்னது யார் தெரியுமா? தாத்தா தான். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், என்னமோ தெரியல, தாத்தாவுக்கு என்னை பார்த்து என்ன தோணுச்சுன்னு தெரியல. உனக்கு ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா அணுவை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே போயிட்டு வா என்ன சொன்னாங்க. நான் எங்கே தாத்தா போகிறதுன்னு கேட்டேன். அப்போ தான் நம்ம தேன்மலைக்கு எஸ்டேட்டுக்கு போயிட்டு வாயேன், உனக்கு பிடிச்ச இடம் இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் உன்னை நான் அழைச்சிட்டு வந்தேன். ஆனால் இதெல்லாம் எதுக்காக? என்ன கேள்வி? நான் தான் சொன்னேன்ல, உனக்கும் என்ன பிடிக்கும் தானே? இது நானாக கேட்கல, தாத்தா என்கிட்ட சொன்னது. என் மனசில் இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அப்படின்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா தாத்தா கிட்ட ஏற்கனவே பேசிட்டீங்களா? இல்லை, தாத்தாவே நீ ஏதாவது பேசுறதுனா பேசிட்டு வான்னு சொல்லி அனுப்பினாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை நம்மளோட கல்யாணம் அவருக்கு தெரிஞ்சிருச்சா? அதனால தான் உங்களை பேசுறதுக்காக இங்கே அனுப்பினாங்களா? ஏன் அனு, என்ன சொல்கிற? அப்படின்னா அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் எதுக்காக உங்ககிட்ட ஏதாவது பேசுறதுன்னா பேசிட்டு வான்னு அனுப்புகிறாங்க? எனக்கு புரியலை. ஒருவேளை உண்மையாக இருக்குமோ?
சற்று வேகமாக எழுந்து அமர்ந்தான் கௌதம். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. தெரியும்னா எப்படி தெரியும்? நீங்களும் சொல்லலை, நானும் சொல்லலை. தாத்தா கண்டுபிடிச்சிருப்பாங்களா? ஆனால் சான்ஸ் இல்லையே. நீங்கள் என்கிட்ட எழுதி வாங்கின அக்ரிமெண்ட் எங்கே வச்சிங்க? அது சென்னையில் சென்னையில் கொண்டு போய் போட்டேனே, அங்கே இங்கே இல்லையே. அப்புறம் தாத்தா இப்படி சொல்லி அனுப்புகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? நமக்கு அங்கே பேசுகிறதுக்கு இடமே இல்லை. அந்த எஸ்டேட்லேயே நிறைய இடம் இருக்குதே, எங்கே பே வேணும்னாலும் பேசலாமே. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் நானும் ஒரே ரூமில் தானே இருக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம பேரில் ஏதோ சந்தேகம் வந்திருக்கும்னு தானே அர்த்தம். நீ சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் சொல்லுங்க கௌதம், என்ன சொல்ல போகிறீங்க? தெரியல, ஆனால் எது எப்படி இருந்தாலும் என் மனசில் இருக்கிறத இப்போ நான் சொல்லிட்டேன். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குது, கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்ன சொல்கிற? நான் முன்னாடி சொன்னது தான், எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும். இப்போ நம்ம போகலாமா? எனக்கு என்னமோ பதட்டமாகவே இருக்குது. ஏன், என்ன ஆச்சு? தெரியல, என்னவோ தப்பாக நடக்குதுன்னு தோணுது.